மச்சான்.
மாப்பிள்ள எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் மச்சான், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்.
மாப்பிள்ளை எப்படி இருக்கான்?
நல்லா இருக்கேன் மாப்பிள்ள.
சொல்லுங்க மச்சான், உன் தங்கச்சிட்ட ஏதோ விஷயம் பேசணும்னு சொல்லியிருந்தீங்களாமே என்கிட்ட. சொல்லுங்க மச்சான், என்ன விஷயம்?
என் பையன் விஷயமா தான் மாப்பிள்ள உங்கள்கிட்ட பேசணும்னு சொன்னேன்.
நம்ம மாப்பிள்ளை விஷயமாவா? வாங்க மச்சான். என்னாச்சு மச்சான், சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, என் பையனை பற்றி உங்களுக்கு முழுசாக தெரியும். நல்லா படிச்சிருக்கான், நல்ல வேலையில் இருந்தான், கை நிறைய சம்பாரிச்சான். ஆனால் அவங்க அம்மா இறந்ததுலேருந்து எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டான். எந்த குடியை நான் விட்டேனோ அந்த பாலா போன குடியை அவன் தொட்டுட்டான். அவங்க அம்மா செத்ததுக்கு காரணம் நான் தான் நினச்சிக்கிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான் மாப்பிள்ள. ஆனா நான் குடிகாரன் தான். என் பொண்டாட்டி எப்படி பார்த்துக்கிட்டேன்னு உனக்கு தெரியாத மாப்பிள்ள. இதெல்லாம் சொல்லி அவன் கிட்ட புரிய வைக்கணும்னு போனா அவன் என்கிட்ட இருந்து விலகி போறான். என்னை மூணாவது மனசை மாதிரி பார்க்கறான் மாப்பிள்ள. அவனை இந்த குடியிலேருந்து வெளியே கொண்டு வரணும்னா அது ஒன்னால மட்டும்தான் முடியும் மாப்பிள்ள. அவங்க அம்மாக்கும் எனக்கு ஒரு ஆசை, அவனுக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம்னா அவன் இதுலேருந்து மீண்டு வந்துடுவான். எனக்கு நம்பிக்கை இருக்கு மாப்பிள்ள. அவனை சின்ன பிள்ளையிலேருந்து நீ பார்த்துருக்க, அந்த நம்பிக்கையை நீ வச்சு உன் பொண்ணை என் பையனை கல்யாணம் பண்ணி கொடுப்பியா மாப்பிள்ள? சொல்லு மாப்பிள்ள. உன் கையை காலா நினைச்சு கேட்குறேன், என்னை நம்பி கொடு மாப்பிள்ள.
மச்சான் மச்சான் உங்களை பற்றி எனக்கு நல்லா தெரியும் மச்சான். அழுவாதீங்க மச்சான்,
ஏய் வாடா மாமா.
அண்ணே இருங்கண்ணே, வேணாண்ணே, அண்ணே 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 வேணாண்ணே, அண்ணே இருங்கண்ணே, அண்ணே வேணாண்ணே, அண்ணே
அழுவாதீங்க மச்சான்.
மாமா என்ன மாமா?
வாங்க மாப்பிள்ள. மாப்பிள்ள நல்லா இருக்கேன் மாப்பிள்ள.
வா மாமா, எப்படி இருக்கீங்க? என்ன மாமா, என் அப்பா என்ன சொல்றான்?
ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, நீங்கள் வீட்டில் போய் ரெஸ்ட் எடுங்க.
ஹேய் என்ன என்ன பொய் பொய்யா சொல்றியா?
எதா இருந்தாலும் காலைல பேசிக்கலாம் மாப்பிள்ள. ஒன்றும் இல்லைடா மாப்பிள்ள. மாப்பிள்ள நீ கிளம்புடா மாப்பிள்ள.
அவன் பொய் மட்டும் தான் மாமா சொல்லுவான்.
ஒன்றும் இல்லைடா தம்பி, கூட்டிகிட்டு போ மாப்பிள்ள, கூட்டிகிட்டு போ
ஏய் போடா என்கிட்ட. அவன் பொய் பொய்யா சொல்லுவான் மாமா, நடிக்கிறான் மாமா. எல்லாம் உன்னாலதானேயா, உன்னாலதானே எங்க அம்மா செத்து போச்சு.
குடிகார நாய,
அங்கிள்
மச்சான். வேணாம் மச்சான், விடுங்க
குடிகார
விடுங்க அங்கிள், அங்கிள்
மச்சான். மச்சான் வேணாம்
போடா, எல்லாம்
அடிக்காதீங்க அங்கிள், அங்கிள்.
மச்சான், விடுங்க மச்சான்.
உங்களால் தான்டா, உங்களால் தான்டா,
மச்சான் சொல்றதை கேளுங்க மச்சான், விடுங்க மச்சான். ஐயோ மச்சான் சொல்றதை கேளுங்க மச்சான்.
அவன் ஏன் அடிக்கிற?
வேணாம் மச்சான், விடுங்க மச்சான்.
என்னைய அடி அடிக்கிற, என்னைய அடி அடிக்கிற,
சொல்றதை கேளுங்க மச்சான்.
அவர்
அடியா என்ன?
மச்சான்
குடிக்கிற காரணமே நீங்க தான் அங்கிள்.
உங்களால் தான்டா அவன் கெட்டு போயிட்டான்.
ஓ, உன்னால கெட்டு போன, உன்னால மட்டும்தான் கெட்டு போன. சின்ன வயசுல இருந்து எனக்கா என்னையா பண்ண? எங்க அம்மா தான் எனக்கு எல்லாம் பண்ணுச்சு. நீ ஒண்ணுமே பண்ணலையா? நீ உன் தம்பிங்களை மட்டும் நல்லா படிக்க வச்சு நல்ல வேலை வாங்கிச்சு எல்லாம் பண்ணிலையா? எனக்கா என்னையா பண்ண? எனக்கா என்னையா பண்ண சொல்லியா? எனக்கு எங்க அம்மா தான் மாமா, எங்க அம்மா தான் மாமா என்னைய படிக்க வச்சுச்சு. என்னைய படிக்க வச்சு என்னைய வேலைக்கு அமிச்சு என்னைய பார்த்துக்கிட்டு எனக்கு சோறு போட்டு எல்லாமே எங்க அம்மா தான் அம்மா செஞ்சுச்சு. எங்க அம்மாவை கொலை பண்ணிட்டடா நீ, நீ கொலை பண்ணிட்ட. டெய்லியும் குடிச்சிட்டு வந்து எங்களை போட்டு சாவடிப்பான் மாமா, எங்களை போட்டு சாவடிப்பான். எங்க அம்மாவை போட்டு அந்த அடி அடிப்பான் மாமா. அப்பெல்லாம் எனக்கு குடிக்கவே தெரியாது மாமா. ஆனா எங்க அம்மா செத்ததுக்கு அப்புறம், ஐயோ எங்க அம்மா செத்ததுக்கு அப்புறம் இவன் ஏதோ தொட்டானா அதை நானும் தொட்டுட்டாமா, நானும் தொட்டேமா. இவன் ஒரு வக்கத்தவமாமா, இவன் ஒரு வக்கத்தவமா, இவன் ஒரு வக்கத்தவமாமா.
என்னடா வார்த்தை பேசுற உங்க அப்பனை பார்த்து? உங்க அப்பா பத்தி உனக்கு என்னடா தெரியும்? உங்க அப்பா எத்தனை வயசுல இருந்து உழைச்சிட்டு இருக்கான்னு தெரியுமா மச்சான்? அவனுக்கு விவரம் தெரிஞ்சு பார்த்ததை மட்டும்தான் பேசுறான். நீ பண்ணுனது எதுவுமே அவனுக்கு தெரியல. இப்ப வாச்சு உன் அவனுக்கு நீயே பேசி புரிய வை.
டேய், என்னடா இது? உங்க அம்மாவை நான் கொன்னேனா? எப்ப பார்த்தாலும் அந்த ஒரு வார்த்தையை சொல்ற, உன் தம்பிகளை செஞ்சேன் தம்பிகளை செஞ்சேன்னு. என் தம்பிகளுக்கு செஞ்சேன், உனக்கு செஞ்சேன், என் பொண்டாட்டி நல்லா பாத்துக்கிட்டேன்டா. உங்களுக்கு பசங்கிறப்ப மாப்பிளைக்கு தெரியும், என் வயித்த பண்ணி போட்டு உங்களுக்காண்டி வளர்ச்சவன்டா. அதெல்லாம் உனக்கு தெரியாதுடா. இன்ன வரைக்கும் கஷ்டப்பட்டு தான்டா இருக்கேன், இனிமேல கஷ்டப்படுவேன். லாஸ்ட் வரைக்கும் குடும்பத்துக்காண்டி உழைப்பட்டா. நீ என்ன வேணாலும் சொல்லிட்டு போடா. உங்க அம்மாவை நான் கொன்னேன் நான் கொன்னேன்னு எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்க. உங்க அம்மா காப்பாத்துறதுக்கு நான் எவ்வளவு திரும்ப கஷ்டப்பட்டிருப்பேன். அவ இருந்தா இன்னைக்கு அவ பேசியிருப்பா. அவ தெய்வம்டா, அவ சாமியா இருந்து பாப்பாடா. இப்போ ஒன்னு சொல்லிட்டு போறேன், நீ கேட்டா கேளு, கேட்காட்டி போ. உங்க அம்மா ஒன்னு ஆசைப்பட்டா உனக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு. இந்த கூடிய விட்டுட்டு நான் சொல்ற பொண்ணை பார்த்து நீ கல்யாணம் பண்ணிக்க. வாழ்க்கையில நீ திருந்தல, நீ கஷ்டப்படுவடா, போடா.